அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இந்த மே மாதம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஈழத்துல வந்து ஆஹ் தமிழர்கள் இரண்டாம் நாங்கள் வந்து இரண்டாம் குடிதர மக்களாக நடத்தப்படுறோம், எங்களுக்கான உரிமைகள் இல்லை, எங்களுக்கு வடகிழக்கு பகுதியை ஒன்றிணைத்து தமிழீழமா எங்களுக்கு ஒரு தனிநாடு கோரிக்கை கேட்டு முதல்ல அகிம்சை வழியில செல்வா அவர்கள் போராடினாங்க. அதுக்கப்புறம் ஆயுத வழியில ஒரு முப்பது ஆண்டு கால போராட்டம், கடைசியில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்படுகொலை நடந்து மே பதினெட்டு வந்து போர் முடிவுற்றதாக இலங்கை ராணுவம் அறிவிக்குது. அந்த நாளை வந்து மே பதினெட்டு வந்து நம்ம தமிழர்கள் வந்து Mullivaikkal நினைவு நாளை வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் தமிழர்கள் இளம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாள்ல வந்து இங்க ஒருத்தன் இன்னிசை கச்சேரி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்விட்டர்ல பார்த்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா அது, என்ன கொடுமை பாருங்க. தொடர்ந்து ஆஹ் பிரபாகரனை வந்து தவறா தீவிரவாதியா சித்திக்கிறது, ஈழ போராட்டத்தை வந்து தவறா, இப்ப கூட சமீபத்துல ஜாட் அப்படின்ற ஒரு மூவி வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து ஆஹ் வந்துகிட்டே இருக்கு. தமிழருடைய அந்த வாழ்வியலை பத்தியும் அங்க நடந்த போராட்டம் பத்தியும் தவறா பொதுமக்கள் மத்தியில கொண்டு வராங்க, கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் மே பதினெட்டு Mullivaikkal அந்த நினைவேந்த நாள் வந்து நடத்துறதுக்கு எல்லா தமிழ் தேசியர்கள் எல்லாருமே வந்து இப்ப சீமான் கூட வந்து இந்த ஆண்டு கோயம்புத்தூர்ல பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட உணர்வுகளை வந்து ஆஹ் காயப்படுத்தும் விதமா இது போன்ற நிகழ்ச்சிகளை பண்றாங்க. அஹ் இதெல்லாம் பாருங்க, தமிழ் மண்ணில் இப்ப அன்னை சீமான் கூட சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, இனிமே எவனாச்சும் ஆஹ் பிரபாகரனை வந்து தீவிரவாதினும் தீ ஈழ போராட்டத்தை பத்தி தவறா பேசினா இங்க படம் ஓடாது, தேட்டர் இருக்கணுமா என்னன்னு பேசியிருந்தாரு. இப்ப கண்டிப்பா அந்த திரையரங்கம் எல்லாம் போட்டிருக்காங்க. தமிழ் தேசியவாதிகள் தெரிஞ்சுக்கிறீங்க, இதை கண்டிப்பா நுப்பாட்டி ஆகணும். அண்ணா அது இது இந்த இந்த திராவிடத்தோட சல்லித்தனத்தை பாத்துக்கணும்னா திராவிடத்தோட திராவிடத்தனத்தை பாத்துக்கிறீங்க. இதே இது வந்து அஹ் இவர்களுக்கு உண்மையிலே திராவிடம் பேசுறவர்களுக்கு வந்து ஈழ விடுதலை போராட்டத்தின் மீது பற்றோ, ஏன்னா ஒரு சீமான் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த திராவிடவாதிகள் வந்து, ஏய் நீ எல்லாம் இன்னைக்கு பேசுற, நாங்க தான் வந்து பிரபாகரனை இங்க வந்து வச்சிருந்தோம், எங்க கருணாநிதி எவ்வளவு உதவி செஞ்சா தெரியுமா, வைகோ எவ்வளவு செஞ்சா தெரியுமா, திருமா எவ்வளவு செஞ்சாரு தெரியுமா, சரி அதே நீங்க தானே இன்னைக்கு ஏன்டா பிரபாகரனை தீவிரவாதி சொல்லும் போதோ தமிழீழ போராட்டங்களை பத்தி தவறா படங்களை வரும்போது ஏன்டா பேச மாட்டீங்க? இந்த அதே மே பதினெட்டு முள்ளி த தமிழர் நினைவு நாள் முள்ளி முள்ளி Mullivaikkal நினைவு நாள் வருது. அதே நாள்ல இங்க ஒரு இசை நிகழ்ச்சி வைக்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுத்துருக்கீங்க. அப்போ உங்க புத்தியை காமிக்கிறீங்கல்ல. அந்த ஈழப்போர் நடந்தப்போ அங்க வந்து கூலர் போட்டுக்கிட்டு உண்ணாவிரதம் சும்மா நடிச்சுக்கிட்டு அந்த அந்த உரிமைகளையும் உணர்வுகளையும் கிண்டல் பண்றது, கேலி பண்றது இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு மற நேரடியா சொன்னீங்க, இன்னைக்கு மறைமுகமா அந்த நாள்லயே வந்து மற்ற இடத்துக்கு இது வைக்கிறீங்க. இது நம்ம தமிழர்கள் நம்ம தான் விழிப்புணரணும். அந்த இருக்கிற நீ இருக்கிறவன் கேன பயனா இருந்தா எல்லாம் இப்படிதான் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஏமாத்துறான்னு சொல்லக்கூடாது, நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்பதான் நம்மளுக்கு விழிப்புணர்வு. நீ என்னப்பா ஒரு இந்த காசை கொடுத்து ஏமாந்துட்டியா, இல்ல இல்ல ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். இப்ப சமீபத்துல கூட Vishal வந்து ஒரு பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, இங்க பிறமொழி ஆதிக்கம் இருக்கு சமஜிமலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சீமானை தானே சொல்றீங்க அப்படின்னு. அப்போ உனக்கு தெரியுது, அப்ப அவனுக்கு தெரியுது அஹ் நம்மளோட எதிரி யாருன்னா நம்மளுக்கு தெரியல, நம்மளோட எதிரி யாரு, நம்மளோட துரோகி யாரு, யாரு நல்லவன் யாரு கெட்ட. ஆனா அவனுக்கு கரெக்டா மற்ற மொழிக்காரனுக்கு மற்ற இனத்தவனுக்கு கரெக்டா தெரியுது நான் அவனோட இனத்தோட எதிரியா யாரை பாக்குறேன், தமிழ் தேசியர்களை பாக்குறேன். இதே பாருங்க, யாரோ மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு இங்க விடுமுறை விடுறாங்க, கறிக்கடை வைக்கக்கூடாது, அவர் உணர்வுகளை அந்த மக்களோட உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ஆனா இது வந்து தமிழ் தேசிய நீங்க வந்து ஆஹ் ஈழ போராட்டம் நீங்க மதிச்சிருந்தீங்கன்னா, வேலுப்பிள்ளை போராட்டம் நீங்க வந்து கொண்டாடி இருந்தீங்கன்னா இதை அப்படி பண்ணுவீங்களா? இவங்களுக்கு என்னன்னா இந்த வே அண்ணன் சீமானன் சொன்ன மாதிரி பிரபாகரனை வந்து தமிழ்நாட்டுல இனிமே யாரும் இந்தியாவில தீவிரவாதின்னு சொல்ல முடியாது, அந்த இயக்கத்தை தீவிரவாத இயக்கம்னு சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை அவர் உருவாக்கிட்டாரு. இப்ப அந்த இப்ப எப்படின்னா ஒரு வருஷம் வருஷம் வந்து கொஞ்சம் அமர்ந்து போயிருக்குல, மக்கள் கொஞ்சம் மறந்து மறந்து போய் பாருங்க, மக்களே வந்து அந்த ஒன்றரை லட்சம் பேர் செத்ததையும் மறந்து திரும்ப திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில அமர வச்சுட்டாங்க. ஆனா அந்த சீமான் என்ன செய்றாரு, வருஷ வருஷத்துக்கு ஒரு தடவை நினைவேந்தல் நடத்தி அந்த மக்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் மத்தியில கொண்டு போகும்போது அது ஓரளவுக்கு அந்த மக்கள் மனசுல வந்து போகுது. அந்த வடுவு வந்து ஆமல்ல அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல இப்படிலாம் நம்ம மக்கள் இன மக்களை கொல்லும் போது திமுக பதவி ஆசைக்காண்டியும் தன்னுடைய என்ன சொல்றது முதலமைச்சர் ஆசைக்காண்டியும் நாடகம் போட்டாங்கல்ல, திமுகவும் காங்கிரஸ் மத்திய அரசும் மாநில அரசு சேர்ந்துக்கிட்டு நம்மளை நாடகம் போட்டாங்கல்ல, இவங்களுக்கா நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு சின்ன சிந்தனையை வந்து விதைக்கிறாரு. தெரிஞ்சா அதை பண்ணும்போது நம்ம நம்ம மனசுக்குள்ள உணர்வு வருது இல்ல சார், இப்படி நம்ம உணர்வுகள் இப்படி நம்ம உணர்வு நம்ம உறவுகள் இப்படி சாவதற்கு காரணம் இந்த அரசியல்வாதிகள் தானே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள வருது இல்ல. அப்ப அன்னைக்கு இதை பண்ணுவோம். இதே தான் வந்து என் ஈழப்படுகொலை நடந்த சமயத்துல இவங்க இவங்க டிவியில கலைஞர் டிவியில மாநாடு பேனரை போட்டுக்கிட்டு இங்க உள்ள மக்களை பூரா அறியாமையில வச்சிருந்தாங்க. அதே அந்த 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 என்ன சொல்றது அந்த திராவிடத்தனம் என்றது ஆஹ் மக்களை வந்து ஒண்ணு மதுக்கு அடிமையா வைக்கிறது, இந்த மாதிரி சினிமா துறைக்கு அடிமையா வைக்கிறது, இப்படியே தான் அப்படியே நம்மளை வந்து விழிப்புணர்வற்ற சமூகமாவே கொண்டு வச்சுட்டு வராங்க பாருங்க. இதெல்லாம் அவங்க எங்க போய் சொல்றது பாத்துக்கோங்க. இதை வந்து தமிழ் தேசியவாதிகள் வந்து சும்மா விடக்கூடாது, கண்டிப்பா அதை தடுத்து நிறுத்தணும் சரிங்களா. இது தமிழர்களுக்கான ஒரு சவால். தமிழ் மண்ணுல தமிழருடைய உரிமைகளையும் உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய ஒரு செயலா இதை நம்ம பார்க்கக்கூடாது சரிங்களா. உம் பாருங்க, ஆஹ் ஒன்றாக வேண்டும் தமிழர், வென்றாக வேண்டும் தமிழ் தேசியம். நல்லதோர் கருத்துக்களை பகிர்வோம், நல்லதோர் சமுதாயத்தை நல்லதோர் சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.